சிஎம்மா அவர் வந்து அவரை அறிவித்துக் கொண்டதை வந்து பாராட்டணுமே தவிர, அவர் இன்னைக்கு என்ன பேர் தாண்டி ஒரு வந்து ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் வந்து கேரளால இருக்கு. சோ ஒரு இங்க தமிழ்நாட்டுல 10% ஓட்டு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேன் ஃபாலோயிங் A4 ஷீட்டை வச்சுட்டு அதை அப்படியே படிச்சுட்டு போறாரே தாண்டி அவர் போவாரா? அதான் வந்து அவர் வந்து அவருடைய இங்க வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல சப்போர்ட் இருக்காது. ஏன்னா dmk ரூலிங் என்னன்னா காங்கிரஸ் வந்து அகைன் வந்து it's number வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல ஃபிளைட் யூஸ் பண்ண மாட்டார். ட்ரெயின்ல போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. எங்கனாலும் ட்ரெயின்ல.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Winston ராஜ் அவர்கள். வணக்கம் Winston.
வணக்கம்.
ஜூன் போய் ஜூலை வந்தாலும் மே மாசம் போல அக்னி நட்சத்திரமாக அரசியல் களம் சூடு பிடித்திருக்கு. தமிழ்நாட்டின் அரசியல் களம். இங்க கூட்டணி வைப்பாரா, அங்க கூட்டணி வைப்பாரா, நாம் தமிழர் சேருவாரா, இல்ல விசிகா இவங்க கூட வந்து சேருவாங்களா, இப்படி எல்லாம் வந்து எதிர்பார்க்கப்பட்ட நிலையில நான் தான்ப்பா முதல்வர் வேட்பாளர், முதல்வர் வேட்பாளர் நான் ஒருவர் தான் அப்படின்னும் ரொம்ப தீவிரமா கொள்கை எதிரியான பாஜகவை மதவாத அரசியல், பிளவுபடுத்தப்பட்ட அரசியல்னு 1 to 1 straight to straight. இதுக்கு முன்னாடி அவர் நிறைய சொல்லியிருக்காரு, பட் இன்டைரக்டா கொஞ்சம் பூசி மொழிகின மாதிரி பேசினாலும் இப்போ 1 to 1 ஸ்ட்ரைட்டா வந்து ஒரு பாஜகவுக்கான ஒரு ரிப்ளையை கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க Winston?
இவர்தான் முதல்வர் வேட்பாளராக இருப்பார் அப்படிங்கிறது வந்து அப்படி கூட்டணி போவாரு, அவர் வந்து ஒரு இரண்டாவதாக மூணாவது பிளேயராக வருவார் அப்படிலாம் எதிர்பார்க்கறது வந்து ஒரு முட்டாள்தனம் தான். நிச்சயமா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது ஏன்னா அவருடைய ரசிகர்களுக்காக. ஏன்னா வந்து ஒரு பொதுமக்கள் வாங்க நீங்க தான் வரணும், தமிழ்நாட்டை காப்பாற்றணும் அப்படின்லாம் யாரும் அவர் கூப்பிடல. அந்த ஒரு சினிமா கிரேஸ் அதை ஃபாலோ பண்ணவங்க அதுக்காக தான் அவர் கட்சி ஆரம்பித்தார். அப்படி இருக்கும்போது அவருடைய ரசிகர்கள், நம்ம நிறைய இடத்துல நம்ம பேசியிருக்கோம், அவருடைய ரசிகர்களுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லிட்ரஸி இருக்கு, அரசியல்னா என்ன, கொள்கைனா என்ன என்று தெரிந்த ரசிகர்கள்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து it is a pure fan following. அந்த ஃபேன் ஃபாலோயிங் வந்து இன்னொருவரை முதல்வராக வந்து நிச்சயமா ஒர்க் பண்ண மாட்டாங்க. ஸோ நிச்சயமா அவங்க வந்து விஜய் முதல்வராக்குவதற்காக மட்டும்தான் அந்த ஃபேன் ஃபாலோயிங் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதற்கேற்ற முடிவை தான் அவர் எடுத்துள்ளார். நிச்சயமா வந்து இவங்க admk அவங்க வெயிட் பண்றாங்க, இல்ல வந்து bjpல இருக்கும் சில தலைவர்கள்லாம் வந்து அவர் வந்தா நல்லா இருக்கணும்னு சொன்னதா இருக்கட்டும், இல்ல வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து நாங்க பிரிச்சுப்போம் அதை சொன்னதா வந்து அவருடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா வந்து விஜய் கண்டிப்பா வந்து அவருக்கு வந்து ஒரு 10% மேற்பட்ட ஒரு சாலிடான ஓட் பேங்க் வந்து கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல இருக்கும். 2006ல வந்து விஜயகாந்த் அவர்கள் வாங்கிய ஓட்டை நிகராக இல்லை அவரை விட அதிகமான வாக்குகளை நிச்சயமாக வாங்குவார் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஓட்டை வந்து ஒரு அலையன்ஸோட சேர்ந்து கல்டிவேட் பண்ணணும் அப்படின்ட்டு மற்ற கட்சிகள்லாம் ஆசைப்பட்டாங்க. ஆனா அப்படி போய் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே சேர்ந்துட்டார் அப்படின்னா அடுத்தடுத்து அவரோட வேல்யூ என்ன அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஏன்னா இப்படி வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து என்னைக்குமே ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக ஆயிர முடியாது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து எத்தனையோ கட்சிகள் வந்து ஆள போறோம் அப்படின்னு தான் வந்து கட்சியை தொடங்கினார்கள். அதற்கு பிறகு எப்பொழுது வந்து இந்த கூட்டணியில சேர்ந்தாங்களோ, அதோட அந்த கூட்டணி டைல்யூட் ஆயிடுவாங்க. ஒரு 10 எம்எல்ஏவோ 15 எம்எல்ஏவோ இருப்பாங்க. ஒருவேளை அவங்க ஆளுங்கட்சியோட சேர்ந்துட்டாங்கன்னா, இப்ப இருக்கிற இந்த கடந்த 5 வருடமாக தெரியும், இது இவங்க ஆளுங்கட்சி திமுக இருக்கிற எந்த கூட்டணி கட்சியும் சரி, தோழமை சூடுதல் மட்டும்தான் செய்வார்களே தவிர, வேறு எந்த இடத்துலயுமே வந்து அவங்களால வந்துட்டு ஒரு ஆளுங்கட்சியை வந்து ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணி பேச முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து எந்த இடத்துலயும் வந்து விஜய் அப்படி இருக்க விரும்ப மாட்டார். ஸோ அவங்க கட்சி சார்பா அவங்க ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க, அவங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும், 2031 வரை அவங்க தாக்கு பிடிப்பாங்களா, 2029 எலெக்ஷன்ல அவங்க என்ன பண்ணுவாங்க, இதையெல்லாம் நம்ம வந்து கவலைப்படாம அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அவங்க கண்டு எப்படி போகணும் அப்படிங்கிறத வச்சு பார்த்தா நிச்சயமா அவங்க தனியா போறதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு பிளஸ் பாயிண்ட். அது மட்டும் இல்லாம வந்துட்டு இப்ப அதனால என்ன மத்த கட்சிகளுக்கு என்ன ஒரு இழப்பு அப்படின்னு பார்த்தா, என்னோட ஒரு எவாலுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அஃபெக்ட் ஆகிறது வந்து பாத்தீங்கன்னா dmk ஓட்டை வந்து அவர் அதிகமா எடுப்பாரு. ஆப்வியஸ்லி என்டிஏ அலையன்ஸுக்கு வந்து என்னன்னா anti DMK votes, anti DMK votes வந்து சிந்தாம சிதறாம என்டிஏக்கு போனா நல்லா இருக்கும் அப்படின்னா நிச்சயமா அந்த என்டிஏவோட அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் எல்லாம் நினைச்சாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு போகாம கண்டிப்பா ஆன்டி dmk ஓட்ஸ்ல வந்து ஒரு பகுதியான ஆன்டி dmk oats, especially ஒரு மைனாரிட்டிஸாக இருக்கட்டும், இது மாதிரியான ஆன்டி dmk ஓட்ஸ்லாம் வந்து நிச்சயமா வந்து விஜய்க்கு தான் போகும். அது விஷயம். ஆனா பெரிய லெவல்ல டேமேஜ் ஆக போறது என்னன்னு பாத்தீங்கன்னா dmk இருக்கிற அந்த சில கட்சிகளோட இதுதான். இதை தாண்டி dmk இருக்கிற சில கட்சிகள் வந்து விஜய் பக்கம், விஜயோடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு விஜய் கூட கூட்டணிக்கு போய் சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு அனலிசிஸோட போஸ்ட் பார்த்தேன், சிபிஐ அண்ட் காங்கிரஸ். ஏன்னா எவ்ரி ஒன் நோஸ் விஜய்க்கு வந்து தமிழ்நாட்டை தாண்டி ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் வந்து கேரளால இருக்கு. ஸோ ஒரு இங்க தமிழ்நாட்டில் 10% ஓட்டு ஆனா வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபேன் ஃபாலோயிங் ஒரு 3% 4% ஓட்டு வந்து கேரளால வந்து விஜயால ஹெல்ப் பண்ண முடியும்னா, ஸோ காங்கிரஸ்க்கும் கம்யூனிஸ்டுக்கும் இருக்கிற அந்த மேஜர் டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 to 5% தான். ஸோ அந்த மார்ஜினை குறைக்கிறதுக்கு வந்து கேரளால விஜய் வந்து ஹெல்ப் பண்ணலாம் அவங்களுக்கு. ஸோ அது மாதிரியான ஒரு இஷ்யூஸ் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்டிஏல வந்து இது ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமோ இது கிடையாது. ஏன்னா கண்டிப்பா பாஜகவுக்கும் தெரியும், இன்னொன்னு அதிமுகவுக்கும் தெரியும். அவங்க வந்து ஆசைப்பட்டிருக்கலாம். ஏன்னா விஜய் வந்து இப்ப எடப்பாடியை சிஎம் ஆக்குறதுக்காக எதுக்கு விஜய் கட்சி ஓபன் பண்ணணும்? இல்ல விஜயோட கட்சி தொண்டர்கள் அவங்க ரசிகர்கள்லாம் வந்து அவங்களால முடிந்த அளவு எஃபர்ட் போடுறாங்க. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியான திமுகவை எதிர்த்து அந்த சின்ன பசங்க அரசியல் செய்யறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு தூரம் அவங்க பண்ணிட்டு எடப்பாடியை சிஎம் ஆக்கிறதுக்காக பண்ணுவாங்க. வெற்றியோ தோல்வியோ அது அவர்கள் கட்சியை சார்ந்ததாக இருக்க வேண்டும். இதுதான் அவங்க நிலைப்பாடு. இதை வந்து நிச்சயமாக பாராட்ட வேண்டும்.
Winston, நீங்க இப்படி சொல்றனால வெற்றியோ தோல்வியோ சின்ன பசங்க அவங்கள சார்ந்தவங்களை முதலமைச்சராக்க தானே இவ்வளவு பாடுபடுறாருன்னு சொல்றீங்க. இதே மாதிரி தானே பாஜக 2024ல modi யை பிரதமராக்கணும்னு தனியா நின்னாங்க. 2026ல அது ஏன் நீர்த்து போனதுன்னு நினைக்கிறீங்க?
2024ல வந்து உண்மையாலுமே பாஜக எடுத்த முடிவு வந்து ஒரு தைரியமான முடிவு. அவங்க வந்து ஒரு லாங் ஸ்ட்ரெச். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், பாஜகவுக்கு வந்து பாஜக டெல்லி தலைமையாக இருக்கட்டும், தமிழக தலைமையாக இருக்கட்டும், 2024ல வந்து அவங்க எவ்வளவு எஃபர்ட் போட்டாங்களோ அந்த எஃபர்ட்டுக்கான பலன் நிச்சயமா கிடைத்தது. அதே இதை வந்து அவங்க 2029க்கு வரை கொண்டு போகணும்னு தான் அவங்க நினைச்சிருக்கணும். 2026ல வந்து அவங்களோட modi யோட வளர்ச்சியோ பாஜகவோட வளர்ச்சியை தாண்டி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு அந்த ஒரு விஷன் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷனாக அவர்களுக்கு தெரிந்திருக்கலாம். ஏன்னா வந்து ஓகே, நம்மளுடைய வளர்ச்சியை வந்து இன்னும் ஒரு 5 வருடங்களுக்கு நம்ம தள்ளி போறதுனால நம்ம குறைஞ்சு போயிட மாட்டோம். இப்போதைக்கு வந்து 2026ல வந்து நம்ம வந்து திமுகவை வந்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய பிரதான எண்ணமாக இருந்திருக்கலாம். அந்த எண்ணம் தான் வந்து அவர்களை வந்து அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி சேர வைத்துள்ளது. எடப்பாடியை வந்து முதலமைச்சர் ஆக்குவதற்கு வந்து இவர்கள்லாம் சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கான சுச்சுவேஷன் இருந்திருக்கலாம். அது ஒண்ணுதான் ரீசனா இருக்குமே தவிர மற்றபடி வந்து ஒரு பெரிய அர்த்தமெட்டிக் கால்குலேஷன் எதுவும் இருக்காது. இன்னொன்னு 2029ல வந்து, ஏன்னா இப்ப 2026ல வந்து dmk வந்து வீழ்த்தப்பட்டால் 2029ல் வந்து அகைன் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது இங்க வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஒரு பெரிய லெவல்ல சப்போர்ட் இருக்காது. ஏன்னா dmk ரூலிங் இல்லைன்னா காங்கிரஸ் வந்து அகைன் வந்து நம்பர் வைஸ் வந்து அவங்களுக்கு பெரிய லாஸ் இருக்கும். ஸோ அதையெல்லாம் கருத்துல கொண்டு தான் வந்து தமிழக அரசியல் வந்து 2026 வந்து அவங்க வந்து என்டிஏ அலையன்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதோட சாதகம் பாதகம் எல்லாமே வந்து 2026 எலெக்ஷனுக்கு அப்போ அந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் தான் சொல்ல முடியும். என்ன பர்சனலா எடுத்துக்கிட்டா என் கரண்ட் என்டிஏ அலையன்ஸ் வந்து ஒரு பெரிய அளவு ஒரு வைப்ரண்ட் அலையன்ஸாவோ இல்ல மக்கள்கிட்ட வந்து தினசரி வந்து ஒரு விவாதத்தை கிளப்பும் அலையன்ஸாகவோ, மக்கள் வந்து ஓகே நம்ம வந்து dmk தாண்டி அந்த ஆன்டி இன்கூம்பன்சிக்கு வந்து இந்த என்டிஏ அலையன்ஸ் தான் வந்து ஒரு பதில் ஆன்சர், அவங்க தான் சொல்யூஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு பாத் ஃபார்வர்டை வந்து இன்னைக்கு வரையும் அந்த அலையன்ஸ் வந்து உருவாக்கல. டாக்குமெண்ட் படி ஒரு பேப்பர் படி அந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு போன எலெக்ஷன் படி admk ஒரு 21%, dmk என்டி அப்போதைய bjp தலைமையிலான ஒரு பர்சன்டேஜ் 18%, ஸோ 40% ஓட்டு உள்ள ஒரு அலையன்ஸ். அதனால அந்த அலையன்ஸ்க்கு வந்து ஒரு பவர் இருக்குன்னு நம்ம கணிக்கிறோமே தவிர மக்கள்கிட்ட வந்து ஒரு விவாத பொருளாகப்பட்டது. தினம் தினம் வந்து ஒரு எதிர்கட்சியாக வந்து பயங்கரமாக செயல்படுகிறார்கள் அப்படின்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயமாக கரண்ட் என்டிஏ அலையன்ஸ் வந்து நம்ம சொல்ல முடியாது.
அதாவது இந்த மாதிரி ஒரு சமயத்துலதான் Winston, ஒரு எதிர்கட்சியா செயல்பட வேண்டிய இடத்துல இவங்க இன்னும் கரெக்டா செயல்படல, ரெண்டு பேரும் ஒரு அலையன்ஸா ஜெல்லாகி செயல்படல அப்படிங்கிற மாதிரியான உங்க கருத்தை சொல்லியிருக்கீங்க. இன்று விஜய் வந்து ஒரு ஆக்ரோஷமா ஒரு மீட்டிங்ல சொல்றாரு, தன்னுடைய நிர்வாகிகளை மீட் பண்ற இடத்துல பாஜகவை எதிர்த்து பேசுறாரு. இந்த இடத்துக்கு ஸ்ட்ராங்கா அப்போஸா மற்றொரு மீட்டிங் ஒரு பாஜகல இருந்து ஒரு தலைமையோ இல்ல அதை சார்ந்தவங்களோ கொடுத்திருக்கணும் அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில, நீங்க சொல்ல மாதிரி ஆக்டிவ் எதிர்கட்சிகளாக செயல்பட வேண்டிய நிலையில annamalai இல்லாதது பெரிய மிஸ்ஸிங்கா இருக்கும்.
நிச்சயமாக நீங்க வந்து பாத்துக்கோங்க, கடந்த ஒரு மாசம் 2 மாசத்துல எடுத்துக்கலாம், ஒரு பாஜக தலைவரோட ஒரு பிரஸ் மீட், பாஜக தலைவரோட பேச்சு வந்து தமிழ்நாடு முழுவதும் வைரலா ட்ரெண்ட் ஆச்சுன்னு ஒரு பேட்டி சொல்லுங்க.
கண்டிப்பா வந்து அவருக்கு பாஜக வந்து நீங்க போஸ்ட் annamalai, annamalai க்கு முன் annamalai க்கு பின்னு கண்டிப்பா நீங்க இருக்கலாம். annamalai வந்து அந்த பதவியிலிருந்து அவர் இது பண்றதுக்கு பிறகு அவர் வந்து அப்பப்ப வந்து ஒரு பிரசன்ஸ் காட்டுறாரு, பேட்டி கொடுக்குறாரு. அதையெல்லாம் தாண்டி அவர் மாநில தலைவராக இருந்த போது அவர் அணுகிய விஷயங்கள் வேறு. அவர் வந்து ஒரு ஒரு எலக்டோரல் அந்த வந்து எலெக்ஷன் அவேர்னஸோட, பொலிட்டிக்கல் அவேர்னஸோட அவர் கொடுத்துட்டு இருந்த பேட்டி தான் கடந்த 3 வருடங்களாக தமிழ்நாட்டுல வந்து ஒரு எதிர்கட்சி அப்படிங்கிற இடத்த வந்து பாஜக கொடுத்திருந்தது. அது ஒரு பெரிய மிஸ்ஸிங். இன்னொன்னு நீங்க அதை தாண்டி வந்து விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு பேசின பேச்சு வந்து நம்ம போன கொஸ்டினுக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜயோட அணுகுமுறை, ஒரு சிஎம்மா அவர் வந்து அவரை அறிவித்துக் கொண்டதை வந்து பாராட்டணுமே தவிர அவர் இன்னைக்கு என்ன பேசினாரு அதை வந்து நம்ம ஆமோதிக்கிறோமா என்றால் பார்த்தா நிச்சயமாக வந்து அவர் எதை எதை கருத்துல கொண்டு தன்னை வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் பவர் அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிறது வந்து அவருக்கு அதை வந்து அவர் தான் சொல்லணும்.
ம். ம்.
அவர் அந்த பரந்தூர் ஏர்போர்ட் விஷயத்தை வந்து பெருசா சொல்றாரு. ஒரு பிரைவேட் ஜெட்டு வச்சுக்கிட்டு பறந்துட்டு இருக்கிற ஒரு மனிதன் வந்து ஒரு ஏர்போர்ட் வேணான்னு சொல்றதை வந்து அதை விட வந்து நம்ம வந்து எப்படி அதை பார்க்க முடியும்? சரி, நீ என்ன மாட்டு வண்டியில போறியா?
ஒரு கேலிக்கான
நீ என்ன மாட்டு வண்டியில போறியா? இல்ல போறியா? இல்ல ட்ரெயின்ல? இப்ப கருணாநிதி வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவலில் ஃபிளைட் யூஸ் பண்ண மாட்டார், ட்ரெயின்ல போயிட்டு வந்துட்டு இருப்பாரு. எங்கனாலும் ட்ரெயின்ல போவார். நீங்க திருச்சிக்கு போவாரு, சேலம் போவார், ட்ரெயின். அது மாதிரி நீங்க ஒரு ஆளா? நீ அசால்ட்டா வந்து ஃப்ரெண்டோட மேரேஜ்னாலும் சரி எங்கனாலும் சரி ஒரு பிரைவேட் ஜெட் வச்சுக்கிட்டு போய் கொண்டு கொடுக்கும் நபர் ஒரு சாதாரண மக்கள் வந்து பிளைட்ல போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்க வந்து பரந்தூர் ஏர்போர்ட் போடக்கூடாது, நான் போராட்டம் பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன், இதெல்லாம் வந்துட்டு இது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு முட்டாள்தனமான அரசியல். அதை வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கும் சரி ஒட்டுமொத்த உலகத்திற்குமே வந்து எப்படி இப்ப ஏன் வந்து பல நாடுகளும் வந்து ஒரு ரைட் விங் பாலிடிக்ஸை நோக்கி போயிட்டு இருக்கு. நீங்க யூரோப் சைட்லாம் நீங்க போய் நிறைய இடத்துல வந்து ரைட் விங் ஏன் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா வந்து people are towards development. So வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஜிடிபி வந்து அவ்வளோ நேரம் போயிட்டு இருக்கு. நம்ம 2049 வந்து 30 ட்ரில்லியன் எக்கனாமி வந்து நம்ம வந்து நோக்கி போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு வந்து சென்னை இருக்கிறதுலே இந்தியாவிலேயே one of the worst international airport வந்து இப்போ கரண்ட் சென்னை ஏர்போர்ட் தான். நம்ம அந்த பக்கம் நீங்க பெங்களூர் ஏர்போர்ட் போனீங்கன்னா அதோட ஆம்பியன்ஸ், அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேற மாதிரி இருக்கு. மும்பை ஏர்போர்ட் சொல்ல வேணாம், டெல்லி ஏர்போர்ட் அவங்களுக்கு, Hyderabad one of the best airport. இந்த இது இவ்வளவு போயிட்டு இருக்கும்போது சென்னையில வந்து அவ்வளோ ஏர் டிராஃபிக் இருந்து நம்மளோட ஏர்போர்ட் வந்து it cannot able to occupy அப்படிங்கும் போது தான் ஸோ இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ வந்து இன்னொன்னு அவங்க பரந்தூரை ஏன் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னா வந்துட்டு எந்த இடத்துலயுமே வந்து இவங்க சொல்ற மாதிரி ரியல் எஸ்டேட் அது இது எல்லாமே இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து அப்படியே ஒதுக்கி இருக்க முடியாது. அதை தாண்டி வந்து பல ஜியாலஜிக்கல் சர்வே எடுத்துட்டு தான் அந்த லொகேஷனை பண்ணியிருப்பாங்க. எல்லாமே வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து அவருக்கு யாரோ ஒருத்தவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. நீங்க அப்படியே நம்ம வந்து நம்முடைய நிறைய அரசியல்வாதிகளையும் துண்டு சீட்டு அப்படி இப்படின்னு சொல்லுவோம். இவர் வந்து கிளியரா ஒரு A4 seat வச்சுக்கிட்டாரு. A4 சீட்டை வச்சுட்டு அதை அப்படியே படிச்சுட்டு போறாரே தாண்டி அவர் போவாரா, அதான் வந்து அவர் வந்து அவருடைய எலெக்ஷன் ஷூட்டிங் நினைச்சிட்டாரு. அவர் அப்படியே போவாரு, உடனே சிஎம் அப்பாயின்மெண்ட் கேட்பாரு, உடனே சரி இப்ப கவர்னர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்போம். அவர் முதல் முதல்ல மாநாடு நடத்தினார் பாருங்க, கவர்னர் பதவி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார்.
திடீர்னு கவர்னர்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு கவர்னரை போய் சந்திக்கிறார். ஒரு பதவியே இல்லைன்னு நீ சொல்ற, ஆனா அந்த பதவியை கவர்னரை போய் பாக்குற. இதுதான் உங்களோட எலக்டோரல். இதை வந்து நீங்க பாத்தீங்கன்னா விஜய் ரசிகர்களை ஏன் விஜய் ரசிகர்கள் வந்து விஜய் கொண்டாடுறேன்னா அவங்களுக்கு வந்து அரசியல் அறிவு என்பது சுற்றம் கிடையாது. அதனாலதான் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. யாராவது ஒருத்தன் கேட்டிருப்பானா, ஏன் நீ தான் கவர்னரை வேணான்னு சொன்னா இன்னைக்கு எப்படி போய் கவர்னரை பாக்குற அப்படின்ட்டு. அது மாதிரிதான் இப்ப திடீர்னு வந்து நாளைக்கே முதலமைச்சரை போய் விஜய் பாக்குறேன்னு சொன்னா கண்டிப்பா முதலமைச்சர் வந்து அப்பாயின்மெண்ட் தராம இருக்க போறதில்லை, கண்டிப்பா பாப்பாரு. ஆனா நான் ஊர்ல போய் நான் ஊரெல்லாம் போய் கூட்டு போய் தலைமை செயலகத்தை முற்றுகையிடுவேன் அப்படின்னா எப்படி அலோவ் பண்ணுவாங்க? பரந்தூர்ல கிளம்பும்போதே அரெஸ்ட் பண்ணிட மாட்டாங்களா? அது எப்படி வந்து தலைமை சென்ட் ஜார்ஜ் போர்ட்ல போயிட்டு இவர் என்ன கத்தி படம் ஷூட்டிங் நினைச்சிட்டாரா? நேரா கூட்டு போயிட்டு நான் 500 பேரை கொண்டு போவேன், கீழே பைப்புக்கல்ல 10 பேரை கூட்டு வந்துடுவேன். அதான் அவர் இன்னும் வந்து அந்த சினிமாவை தாண்டி வரவில்லை, ஒரு நிஜ அரசியலுக்கு வரவில்லைங்கிறதான் இதை காட்டுது. இதை வந்து அதான் அவர் ரசிகர்கள் வந்து விசிலடிப்பதற்கும் அவர்கள் கைத்தட்டுவதற்கும் ஸ்டேட்டஸ் வைத்து மகிழ்வதற்குமான அரசியலை தாண்டி ஒரு மக்களுடைய வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாடோட முன்னேற்றத்திற்காகவும் எந்த ஒரு திட்டமும் அவர்கிட்ட கிடையாது. நீங்க ஏதாவது ஒரு சின்ன ஆல்டர், அவர் என்ன சொல்றாரு, dmk admk ஆல்டர்னேட்டிவா நான் வரேன்னு சொல்லுவார். என்ன ஆல்டர்னேட்டிவ் வச்சிருக்காரு? dmk ஆல்டர்னேட்டிவ் admk சொல்லாத எந்த ஒரு கொள்கையை விஜய் இதுவரை முன்னிறுத்திருக்கிறார்? அவர் என்ன மும்மொழி கொள்கையில தனியா சொல்றாரா? நீட்டு நானும் ஒழிக்கங்கிற அவர் என்ன உடனே சொல்லுவாரு, நான் வாரிசு அரசியல் இல்லம்பாரு. அவர் யாரு முதல்ல? ஏன்னா ரஜினிகாந்த் மாதிரி, சிவகார்த்திகேயன் மாதிரி, அஜித் மாதிரி எங்கேருந்தோ வந்தவரா? அவரே ஒரு வாரிசு நடிகர். நீ எல்லாம் வாரிசு அரசியல் பத்தி எப்படி பேச முடியும்? அவர் ஒரு வாரிசு நடிகர், அவர் கூட உட்கார்ந்து ஆதவ் அர்ஜுனா அவர் ஒரு வாரிசு அரசியல்வாதி. சோ வாரிசு அரசியல்வாதிகளால் நிறைந்த ஒரு கட்சி வந்து திமுகவை வந்து இப்ப annamalai வந்து சொல்றாருன்னு வச்சுக்கோ, இப்ப எடப்பாடி வாரிசு அரசியல்னு சொல்றாரு, இல்ல annamalai வாரிசு அரசியல்னு சொல்றாரு, nainar nagendran வாரிசு அரசியல்னு சொல்றாருன்னா ஏன் அவங்க வந்து ஒரு நியாயம் இருக்கு, அவங்க பேசுறதுக்கான தார்மீக உரிமை இருக்கிறது. விஜய் வாரிசை பற்றி பேசுவதற்கு வந்து எந்த ஒரு தார்மீக உரிமை இருக்கிறது? இன்னொன்னு அவர் வந்து அடுத்த ஊழல் லஞ்சங்கிறாங்க. அவங்க கட்சியில வந்து மாவட்ட செயலாளர் போஸ்டிங் போறதுல இருந்து எவ்வளவு தூரம் வந்து பல செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சோ வந்து எந்த ஒரு தார்மீக உரிமையும் இல்லாமல் அவருடைய ரசிகர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஓகே ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் இருக்கு, ரஜினிகாந்த் வந்து வரல, அந்த வராதனால அந்த ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் வந்து இன்னும் லைவ்ல தான் இருக்கு, அதை நம்ம யூஸ் பண்ணிப்போம், நம்மளோட சினிமா கிரேஸ் சினிமா வேலையை வச்சுட்டு அந்த 10-12% ஓட்டை எடுத்துக்கலாம் என்று முயல்கிறார். அதை வந்து மற்ற கட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாம அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி அவர் எங்க கூட்டணியில வரணும், அவர் கொள்கை எதிரின்னு உங்களை சொல்றாரு, ஆனா எங்க கூட்டணியில நீங்க வரணும்னு நீங்க சொல்றீங்கன்னா அதை தாண்டி வந்து என்ன சொல்றது? அதையும் சேர்த்துதான் நம்ம விமர்சிக்க வேண்டிய இடத்துக்கு நம்ம தள்ளப்பட்டுள்ளோம்.
நல்லா தெரியுது, உங்களதான் சொல்றாரு, மறைமுகமா சொல்ல டைரக்டா சொல்றாரு. ஆனா கூட இன்னுமே நீங்க வந்து அவருக்காக காத்திருந்தீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் இல்ல, காத்திருக்காட்டி கூட பரவாயில்ல, அவங்களுக்கு கொஞ்சம் பதிலடியாவது கொடுங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
இல்ல நிச்சயமாக. ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி லாஸ்ட் 4 to 5 இயர்ஸா வந்துட்டு ஒரு நேஷனல் பாலிடிக்ஸை உருவாக்கணும், ஒரு தனித்துவமான ஒரு அரசியலை உருவாக்கணும், ஒரு படித்தவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்லாம் வந்து ஒரு நினைத்து கொண்டு அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஓட் பேங்கையே அவங்க வந்து செல்ஃப் டேமேஜ் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
யாரோ ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளை நீங்க வாங்க, நீங்க கூப்பிடுங்க, நீங்க வந்து அந்த திமுகவோட கூட்டணியை ஒழிப்பதற்கு நீங்களும் எங்களுடன் கரம் கோர்க்க வேண்டும் என்று சொல்வது வந்து உங்க நம்பிட்டு இருக்கிற அந்த ஓட் பேங்கையுமே நீங்க வந்து செல்ஃப் டேமேஜ். ஏன்னா நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம், இன் பாலிடிக்ஸ் ஆமா, in politics 1 + 1 is never 2.
காலி செய்யற மாதிரி.
ஏன்னா 1 + 1 வந்து உடனே 2 ஆயிரும்.
ஓகே.
உடனே இப்ப அவங்களுக்கு ஒரு 19% ஓட்டு இருக்கு. இவர் வந்து சேர்ந்தோடனே 10%, 29% ஓட்டுன்னு கிடையாது. அவங்ககிட்ட இருக்கிற 19% ஓட்டு 15% ஓட்டா மாறிடும்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் தெரியும், annamalai அவர்களுடைய வாக்களித்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல நடிகர்களுடைய ரசிகர்கள் வந்து annamalaiக்கு வந்து வாக்களிச்சாங்க. அவங்க யாருக்குமே வந்து அவங்க யாருமே விஜய்க்காக ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
ஸோ அந்த ஒரு particular 4 to 5% of vote bank வந்து நீங்க ஸ்ட்ரைட்டாவே நீங்க லூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ அதான் அவங்க வந்து அவர் சேர்ந்தோன்னா அந்த அப்படியே 29% மாறிடும். அவங்க இவங்க ஒரு admk 20% வச்சிருக்காங்க, அப்படியே ஒரு 49 50% ஓட்டு வாங்கிடலாம், உடனே ஈஸியா ஆட்சிக்கு பிடிச்சிடலாம், 200 சீட்டு வாங்கிடலாம்னு அது வந்து ஒரு கனவு, அது நடக்க போவது கிடையாது.
தொடர்ந்து பேசலாம் மிஸ்டர். நன்றி, வணக்கம். Thank you.
One voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.